பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மின்வாரிய ஊழியர்கள் சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 20க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் மின்வாரிய ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது குறித்த விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தாமோதரன் நமது செய்தியாளர் இணைப்பில் இணைகிறார். தாமோதரன், சொல்லுங்க, மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. அவர்களுடைய கோரிக்கைகள் தான் என்ன?
வணக்கம் ரம்யா. காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், மின் வாரியத்தை பல கூறுகளாக பிரித்து தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கைகளை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் குறித்து ஏற்கனவே இந்த மின்வாரிய ஊழியர்கள் தரப்பிலிருந்து அனுமதி கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் அனுமதி என்பது மறுக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அனுமதியை மீறி தற்பொழுது இந்த காத்திருப்பு போராட்டமானது அண்ணா சாலையில் உள்ள மின் ஊழியர் பொறியாளர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அண்ணா சாலையில் உள்ள தலைமை மின் பொறியியல் அலுவலகம் முன்பாக 300க்கும் மேற்பட்ட தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி இல்லாத காரணத்தினால் பாதுகாப்பிற்காக ஏற்கனவே இந்த பொறியாளர் அலுவலகத்தை பொறுத்தவரை 2 நுழைவாயில்கள் இருக்கிறது. இந்த 2 நுழைவாயில்களுமே முழுவதுமாக காவல்துறையினர் தங்களுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துள்ளார்கள். குறிப்பாக இந்த நுழைவாயில் முழுவதுமாக போலீசார்கள் குவிக்கப்பட்டு பேரிகேடுகள் போடப்பட்டு முடக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழியாக செல்லக்கூடிய பணியாளர்கள், அதாவது இந்த மின் ஊழியர்களை தவிர்த்து உள்ளே பணியாற்றக்கூடிய வேறு யாரும் இருந்தாலும் அவருடைய அடையாள அட்டையை காண்பித்த பிறகுதான் உள்ளே அவர்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக மின் வாரியத்தில் ஏற்கனவே கிட்டத்தட்ட 60,000த்திற்கு அதிகமான காலி பணிகள் நிரப்ப வேண்டும். ஏற்கனவே 3 பிரிவாக செயல்பட்டு வரும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை தனியார் மயப்படுத்தக்கூடாது, அதை கைவிட வேண்டும் எனவும், அதே போல திமுக அரசு பொறுப்பேற்றால் அரசு பணிக்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலமாகவே பணியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று வாக்குறுதியை மாறாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் நடவடிக்கை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்திதான் இந்த காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு நடத்தும் இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு அனுமதி என்பது வழங்கப்படாதது ஒரு பக்கம் இருக்க, இந்த காலை முதலே, அதாவது காலை 7:30 மணி முதலே இந்த அண்ணா சாலையில் உள்ள இந்த இடத்தில் அதிகமான மின் ஊழியர்கள் குவிந்த வண்ணம் இருந்தார்கள். அவர்களை கட்டுப்படுத்துவதற்காகவும் காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் நுழைவு வாயில்களை பேரிகேடுகள் அமைப்பது, அதே போல உள்ளே செல்லக்கூடிய ஊழியர்களுக்கு அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதி வழங்குவது என்ற நடவடிக்கை ஈடுபட்டாலும் கூட, ஒருவேளை அவர்கள் அடுத்த கட்டமாக சாலை மறியலிலோ அல்லது வேறு ஏதாவது சலசலப்பில் ஈடுபட்டாலோ அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்துவதற்காகவும் கிட்டத்தட்ட 20 மாநகர பேருந்துகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. மாநகர பேருந்து மட்டுமல்லாது காவல்துறையோட வாகனமும் இங்கே தயார் வைக்கப்பட்டுள்ளது. ரம்யா.
மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் மின்வாரிய ஊழியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அது குறித்தான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.